ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பணம் பத்தும் செய்யும்னு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நேரடியாக வந்து நெப்போலியன் ஃபேமிலி மூலமாக நிறைய நிறைய விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அந்த வீடியோ அதை பற்றின விமர்சனங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 1991ஆம் ஆண்டு டெபிட் ஃபிலிமில் அறிமுகமானவர் தான் நம்மளுடைய நெப்போலியன் நடிகர். கடந்த 3 வருடங்கள் 1991 முதல் 94 ஆகிய 3 ஆண்டுகளில் 27 படங்கள் கட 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 கடன் நிறையா படங்களை நடிச்சிடுறாரு. 27வது படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. அந்த படம் தான் வந்து சீவலபேரி பாண்டி. அந்த 27வது படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து மம்முட்டி, மோகன்லால், ரஜினிங்கிற எக்கச்சக்கமான மாபெரும் மெகா ஸ்டார்ஸ்களுக்கு வில்லனாக நடித்தவர் தான் வந்து நம்மளுடைய நடிகர் நெப்போலியன். அது மட்டும் இல்லாமல் வரிசையாக 100 படங்கள் எக்கச்சக்கமாக கட கட கடகடன் பல சில வருடங்களில் ஆக எக்கச்சக்கமான படங்களை நடிச்சிருக்கிறாரு. 1994 சீவலபேரி பாண்டி மாபெரும் ஹிட் ஆனதுக்கு அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிறாரு. தன்னை மனைவியோட நல்லா வாழ்ந்து வந்தார். அதற்கப்புறம் 2 குழந்தைகள் பிறக்குது. முதல் குழந்தை பேர் தான் வந்து தனுஷ். இதில் தான் இந்த குழந்தைக்கு தான் இப்போது நிச்சயதார்த்தம் ஆகிருக்கு. 25 வயது இளைஞனாக இருக்கிறாரு. மாபெரும் விமர்சனங்களை சந்திச்சு வருது இவருடைய நிச்சயதார்த்த ஃபோட்டோஸ் தான். வரிசையாக 100 படங்களாக நடிச்சிருந்த நெப்போலியன் எம்எல்ஏ ஆகிறாரு 2011ஆம் ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரங்கள்லேயே வந்து 2000 வருஷத்தில் வந்து ஜீவன் டெக் வேலைவாய்ப்பு, அதாவது வேலைவாய்ப்பில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை வந்து நம்ம இந்தியாவில் ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்தில் 2004 வந்து ஒரு பார்ட் டைமாகவும் யூஎஸ்ஏல சாஃப்ட்வேர் கம்பெனியை ரன் பண்ணலான்னு முடிவெடுத்து அங்கேயும் வந்து தன்னுடைய நிறுவனத்தை அமைக்கிறாரு. தன்னுடைய குழந்தைக்கு 4 வயதிலேயே வந்து தசை சிதைவு நோய் ஏற்படுங்கிறத வந்து டாக்டர் கண்டறிஞ்சு சொல்ல, 10 வயதுக்கு மேல் நடக்க முடியாதுன்னு சொல்ல, சரி இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு எல்லா இடங்கள்லையும் அவர் போகாத இடமே இல்லை. எல்லா இடங்கள்லையும் போய் தன்னுடைய ட்ரீட்மெண்ட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து அது பலிக்கலை. யூஎஸ்ஏக்கு போகிறாரு, மருத்துவத்தை ஏற்படுத்தி அங்கே பார்க்குறாரு. ஓரளவுக்கு பரவாயில்ல இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது. தன்னுடைய மகனும் சொல்கிறாரு, பரவாயில்ல யூஎஸ்ஏ அங்கே வந்து நான் வீல் சேரில் போகிறத வந்து கேஷுவலாக ரொம்ப இயல்பாக பார்க்குறாங்க, ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்ல உடனே வந்து தன்னுடைய ஃபேமிலியை வந்து இந்தியாவிலிருந்து யூஎஸ்ஏவுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாரு. ஆனாலும் அவர் எம்பி, அதாவது 2011ஆம் ஆண்டில் எம்பி மினிஸ்டராக இருக்கிறதுனால வந்து தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு வாரம் ஒரு முறை வந்து யூஎஸ்ஏல போய் இருந்துக்கிட்டு தன்னுடைய ஃபேமிலியை பார்த்துட்டு வந்தார். தன்னுடைய மகன் சொல்கிறாரு, பேசாமல் நீங்களும் இந்தியாவே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட, மகன் ஆசைப்பட மகனுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு நெப்போலியன் வந்து தன்னுடைய வேலை, அதாவது 2014ஆம் ஆண்டு மினிஸ்டர் பதவியை விட்டுட்டு கரெக்டாக நிறைவடைந்து பணி நிறைவடைந்து அவரும் யூஎஸ்ஏவில் செட்டில் ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனுக்கு தசை சிதைவு நோய் ஏற்படுதுங்கிறத தெரிஞ்ச அவர், சரி நம்மளை போன்ற மற்ற அப்பாக்களும் வந்து தசை சிதைவு நோய் ஏற்பட்ட தன்னுடைய குழந்தைகளுக்கு எவ்வளோ மன வருத்தம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரும் இந்தியாவில் வந்து பொதுநல ஒரு மனிதராக இருந்து ஒரு ஹாஸ்பிட்டலை, மயோபதிங்கிற ஹாஸ்பிட்டல் ஏற்படுத்துகிறாரு. அதாவது தசை சிதைவு நோயால் ஏற்பட்ட குழந்தைகளுக்கு மறுவாழ்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல நோக்கத்துக்காக 12 கோடியில் 2011ஆம் ஆண்டிலே, அதாவது 2011 எம்பியாக இருக்கும்போதே வந்து 12 கோடி செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலை ஏற்படுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை, அதாவது வந்து தன்னுடைய மகனால் வந்து ஒரு ஃப்ளைட்டில் போக முடியாது, அப்படி ஏற்பட்டால் உடல்நல குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக கப்பலில் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு 70 நாட்களும் திரும்பி வரதுக்கு 70 நாட்களும் இத்தனை நாட்கள் ஆகுங்கிறத ஓப்பனாக ரிவீல் பண்ண தெரிஞ்ச அவருக்கு தன்னுடைய மகனுக்கு நிச்சயம் பண்ண பெண் வீட்டாரிடமும் சொல்லியிருக்க மாட்டாரா என்ன? தன்னுடைய மகனுக்கு வந்து இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்குங்கிறத வெளிப்படையாக சொல்லி தான் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க. அதையும் புரிந்து அறிந்தவர்கள்னால தான் மட்டும்தான் இது இந்த சம்பந்தம் ஓகே ஆனதுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இதில் வந்து மக்கள் மத்தியில் நிறையா நெட்டிசன்கள் மத்தியில் மீம் கிரியேட்டர்ஸ் மத்தியிலையும் நிறையா மீம்கள் நெகட்டிவாக பார்க்க முடிகிறது. அவர்களுடைய தனிப்பட்ட சமாச்சாரம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பொதுநல மனிதராக இருந்த நெப்போலியன் தன்னுடைய மகனுக்கு ஏற்பட்ட குறைபாடுகளும் இந்த மாதிரியான பொதுவெளிகளில் என்னால் மகனுடைய மகனால் வந்து பொதுவெளிகளில் ஃப்ளைட்டில் போக முடியாங்கிறத சொல்ல தெரிஞ்ச நெப்போலியனுக்கு பெண் வீட்டாரிடம் உண்டானதை சொல்லியிருப்பார். ஸோ இப்படி குறைபாடுகளால் தான் கல்யாணமே ஆகாது அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் கண் குறைபாடு, காது குறைபாடுன்னு எக்கச்சக்கமான குறைபாடில் வாழ்ந்து வராங்க. ஸோ அவங்களுக்கும் ஆகாது அப்படின்னு நினச்சிருந்தா யாருக்குமே கல்யாணம் ஆகாதுங்கிறது தான் வந்து உண்மையான ஒன்று, மாற்றுக்கருத்தே இல்லை. இது மட்டும் இல்லாமல் ஸ்டீபன் ஹாக்கிங்கினுடைய கதையும் அந்த மாதிரியான ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரியாக தான் இருக்குது. ஸ்டீபன் ஹாக்கிங்கும் அதே மாதிரியான ஊனம் இயல்பில் வந்து நல்ல ஒரு இயல்பாக இருந்தாலும் வந்து ஊன பிரச்சனை காரணமாக தன்னுடைய காதலி ஒரு பியூர் லவ் அப்படிங்கிற வெளிப்படுத்தும் விதமாக ஒரு காவியமாகவே படம் எடுக்கலாங்கிற அளவுக்கு அவங்களுடைய ஸ்டோரியும் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை வந்து நெகட்டிவாக பார்க்காம ஒரு பாசிட்டிவான வேலை பாருங்கள். அப்படி பார்த்தா எக்கச்சக்கமான பேர் உடல்நல குறைபாடால் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்போ திருமணம் ஆகுங்கிறது வந்து ஒரு வருத்தமாக இருக்குது. நன்றி. நீங்களும் யோசிச்சு பாருங்கள். டாடா, பாய் பாய்.